ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடன் தீர மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை என்றாலே வந்து நம் நினைவுக்கு வருவது பெண் தெய்வங்கள் வழிபாடு தான். அதிலும் வந்து குறிப்பாக மகாலட்சுமி வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. யார் ஒருவர் வெள்ளிக்கிழமையில தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி மகாலட்சுமி தாயாரின் அருளை வந்து பெறுவோருக்கு கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படி செய்யக்கூடிய ஒரு மகாலட்சுமி வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து வாசனை மிகுந்த பொருட்கள் என்பது மிகவும் பிடிக்கும். எவ்வளவு வாசனை மிகுந்த பொருட்களாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரின் அருளும் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட வாசனை மிகுந்த பொருட்கள் வந்து தாளம்பூவும் மல்லிகைப்பூவும் முக்கியமாக காணப்படுகிறது. தாளம்பூவை வந்து தெய்வங்களுக்கு வைத்து வழிபடக்கூடாது அப்படின்றதால வந்து மகாலட்சுமி தாயாருக்கு தாளம்பூ குங்குமத்தை வந்து வாங்கி தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாசனை மிகுந்த மல்லிகை பூவை வந்து உதிரி பூவாக வாங்கி நாமளே வந்து நம்மளுடைய கைகளால் வந்து மாலையாக தொடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து கொடுக்கணும். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாரின் வீட்டுக்கு வரக்கூடிய தாமரை பூவையும் வந்து வாங்கி கொடுக்கக்கூடியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை அன்று வந்து வீட்டில் எல்லா வித பூஜைகளையும் வந்து முடித்துட்டு அருகில் வந்து இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயத்துக்கு சென்று மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த தாளம்பூ, குங்குமம், மல்லிகைப்பூ அல்லது தாமரை பூ இவை இந்த மூன்றையும் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து கொடுக்கணுமா. பிறகு வந்து அங்கேயே அமர்ந்து நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் என்ன என்பதை மனதார அம்மனிடம் கூற வேண்டும். இப்படி நிதானமாக பொறுமையோடு நம்ம ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு வந்து நமக்கு வந்து அருள் கிடைக்கும் அப்படின்றதும் குறிப்பிடப்படுகிறது. முதல் வந்து நிதானமாக நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அர்ச்சகர் அதாவது நிதானமாக வழிபாடு செய்து முடித்ததுக்கப்புறம் அர்ச்சகரிடமிருந்து வந்து சிறிது மல்லிகை பூவையும் தாமரை பூவையும் வந்து சிறிதளவும் வந்து குங்குமத்தையும் வந்து வாங்கி கொண்டு வீட்டுக்கு வாங்கள். இப்பொழுது வந்து வீட்டில் வந்து ஒரு வெள்ளை நிற பேப்பரை வந்து எடுத்து அதில் நீங்கள் யாருக்கு கடன் தர வேண்டுமோ அவர்கள பேரை எவ்வளவுக்கு தர வேண்டுமோ அப்படின்றதையும் நீங்கள் எழுதி அந்த தொகையையும் எழுதி கொண்டு அந்த நம் கோவிலில் இருந்து வாங்கி வந்த குங்குமம், சிறிதளவு மல்லிகைப்பூ, அந்த தாமரைப்பூ எல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் வந்து மடித்து உங்களுடைய பீரோவில் வந்து அல்லது பூஜை அறையிலேயே வந்து வையுங்கள். அப்படி தொடர்ச்சியாக 5 வாரங்கள் வந்து நீங்கள் செய்து வரும்பொழுது கண்டிப்பான முறையில் வந்து கடன் பிரச்சனைகள் தீரும். அதனால் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா இந்த வழிபாடு முறையை நீங்கள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.